அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்கிட்டு இருக்கின்ற மிகப்பெரிய ஆளுமை ஐயா அரசியல் திறனாய்வாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, சீமான் அண்ணன் வந்து இப்ப சமீபத்துல விஜில் அப்படின்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்த மேடையில பாட்டன் பாரதியை வந்து புகழ்ந்து பேசினாங்க. அந்த பேச்சை நீங்க முடிச்சு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பேச்சை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் திராவிடம் திராவிடம் அப்படின்னு தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த சித்தாந்தவாதிகள், கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாம பேசுறவங்க சீமான் அண்ணன் மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்டு அதை ரொம்ப பெரிய அளவுல ஒரு தீவிரமா எதிர்க்கிறாங்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
Anything other than killing in silence is plus to Seeman. இந்த இஷ்யூ வந்து சீமான் சென்ட்ரிக் இஷ்யூவாட்டு இன்னைக்கு மாறுது. அன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி கூட தமிழை திருடன திமுகவுக்கு சீமான் சிம்ம சொப்பனன்னு ஒரு பதிவு இப்பந்தான் போட்டிருக்கிறாரு. அது கூட தம்பி ஜெயமோகன் அனுப்பி வச்சான் பார்த்தேன். அந்த இஷ்யூ வந்து பிராமின் ஓட்டர்ஸ் மத்தியில சீமானுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுத்திருக்குது. ஏற்கனவே அவர் வந்து அவர் வந்து பிராமின் அப்பீஸ்மெண்ட்டுக்கு போகல, அதுதான் பார்க்கணும். அவர் கருத்தை அவர் தமிழ் அடையாளங்களை உயர்த்தி பிடிக்கிறதுலதான் அவர் போறாரு. ப்ரோ தமிழ் இதாட்டு தான் போறாரு. அதுல ரெண்டாயிரத்தி பதினாறுல வரும்போதே பாரதியாரையும் உவே சாமிநாத ஐயரையும் தமிழன் இல்லைன்னு எனக்கு எவன்டா சொன்னான், அவன் யாருடான்னு கேட்டுதான் வந்தாரு. இப்போ அதே அந்த இன்ஹரண்டா அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இதை அவர் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியான பிறகு பெரிய அளவுல எடுத்துட்டு போறாரு. குறிப்பா இதுக்கு ஆஹ் சகோதரர் ஜோசப் விஜயும் நன்றி தெரிவிக்கணும். அவர் வந்து பெரியார மையமா வச்சு அந்த இதை கொண்டு வரும்போதுதான் இது வந்து தமிழ்நாட்டோட அடையாளம், ரியாலிட்டி. சீமான் எடுத்து வைக்கக்கூடிய அரை அடையாளம் வந்து ஆஹ் திசை மாறி போகுதுன்னு சொல்லும் போதுதான் பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணு, வலமும் போகாம இடமும் போகாம நடுவுல போனா அடிபட்டு போவாங்கிறத ஆஹ் விஜய்க்கு எதிராக சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அவரு ஆஹ் ஈரோடு கிழக்குலயும் இது பெரியார் மண் அல்ல பெரியாரே மண்ணுங்கிற ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினாரு. அந்த கட்டத்துல ஆஹ் அவர் வந்து மூணு பேரை ஏத்தாரு. ஒண்ணு ஸ்டாலின், புரோ பெரியாராட்டு லாபத்தை அடைய போகக்கூடிய ஸ்டாலின் தான். அடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமி, கே பி முனுசாமி வந்து பெரியாருக்கு பாரதரத்னம் கேட்டாரு. அடுத்து செல்லூர் ராஜு வந்து நோட்டாக்கு ஓட்டு போட சொன்னாரு. அடுத்து விஜய், அவர் வந்து வலமும் போக மாட்டாரு இடமும் போக மாட்டாரு. ஒரு சுயநல அரசியல் வியாபாரியா ஆஹ் தனக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்தா ஆஹ் அதுல சில லாபமும் வரலாம் நஷ்டமும் வரலான்னு மற்ற அரசியல்வாதிகள் நினைக்கும் போது ஏதோ ஒரு நிலைப்பாடு எடுத்துருவாங்க, பேசாம இருக்க மாட்டாங்க. இவர் வந்து சினிமாவுக்கு நஷ்டம் வரும்னா அந்த நிலைப்பாடை எடுக்க மாட்டாரு. அந்த கட்டத்துக்குள்ள அவரு பெரியார சொன்னவர் பெரியாரை டிஃபெண்ட் பண்ணதுக்கு அவர் மறந்துட்டாரு. ஸ்டாலின் மட்டும்தான் பெரியாரை டிஃபெண்ட் பண்ணி அந்த இடத்துக்குள்ள நிற்கிறாரு. சோ இந்த பெரியார் மண் பெரியாரே மண்ணுங்கிற அந்த இஷ்யூல ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தான் வருது. அது ஈரோடு களம் அப்படித்தான் இருந்தது. ஆனா ஊடகங்கள் வந்து ஒரு இடைத்தேர்தல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி அதை ட்ரீட் பண்ணாங்க. உண்மையிலே அதுல வந்து எடப்பாடிக்கு ஒரு பலகீனம் ஸ்டாலின்கிட்டே அடைஞ்சிருக்கிறாரு, சீமான்கிட்டே எடப்பாடி பழனிசாமி அடைஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, என்டிஏ பாமகவை நம்பி விக்கிரவாண்டில நின்னவங்க ஈரோடு கிழக்குல நிற்காதவங்க அவங்களும் பலகீனம் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப சீமான் இந்த பாரதியார் மேட்டர்ல அவர் பெரியாரையும் பாரதியார் புகழ்ந்து பெரியாரையும் அடிக்கும் போது பொலிட்டிக்கலா அண்ணாமலையை நீக்கினதும் இன்னைக்கு தலையில்லாத முண்டமான என்டிஏ பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா மோடி இருக்கிறாரு, அசம்பிளி எலெக்ஷன்ல அது தலையில்லாத முண்டமா தான் ஆகன போன சூழ்நிலையில அந்த வாக்குகள் வந்து இன்னைக்கு அதற்குரிய ஒரு அடையாளமா ஒரு தலைவரா சீமான் வந்து உயர்ந்து நிற்கிறாரு. இது தமிழக அரசியல்ல இயல்பா நடக்குதா, அல்லது சீமானுக்கு போல்ட்னஸும் அந்த ஒரு தைரியமா அவரை வளர்த்து விடுதா, அல்லது பாஜகவோட ஆஹ் உள்கட்சி அரசியல்ல அவங்களுக்குள்ள முரண்பாடுகள் குழப்பங்கள் சீமானுக்கு இயல்பாட்டே கடவுளர்களால ஒரு வளர்ச்சியை கொடுக்குதாங்கிறதான் என்னோட பார்வை. நான் இதை அரசியல் ரீதியா தான் இதுக்குள்ள நான் பாக்குறேன். ஆர்கே நகர்ல ஆஹ் ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு இந்துத்துவா வந்து நோட்டா கீழே போயிருக்க கூடாது. நான் என்னோட பேட்டி அந்த காலகட்டங்கள்ல பார்த்திருக்கலாம் நீங்க, ஒரு எட்டு ஒன்பது வருடங்களுக்கு முன்னாடி இந்துத்துவா எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, ஆஹ் தமிழ் தேசியம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்கன்னு தான் சொன்னேன்.
ஆமா.
ஏன்னா அன்னைக்கு வந்து சாஃப்ட் இந்துத்துவா வாட்டு இந்து வாக்குகளை வந்து ஜெயலலிதா வச்சிருக்காங்கிறதான் எல்லாரோட ஒரு கருத்தாட்டு இருந்தது. குறிப்பா ஆஹ் கருத்துருவாக்கிகளை பொறுத்த அளவுல ஜெயலலிதா தான் ஜெயிப்பாங்க, அதனால ஜெயலலிதா சாஃப்ட் இந்துத்துவா லீடர் தான், நம்ம ஏன் பிஜேபிக்கு போடுறங்கிற ஒரு சூழல் இருந்து. ஆனா ஜெயலலிதா மறைஞ்ச பிறகும் அந்த வாக்குகளை வந்து ஆர்கே நகர்ல எடுக்காததுனாலதான் தமிழ் தேசியம் அந்த இடத்துக்குள்ள வளருது. இத உற்று நோக்கி பார்த்தா இந்த அரசியல் இதுக்குள்ள தெளிவாகவே தெரியும். அன்னைக்கு தமிழ் தேசியம் எமர்ஜ் ஆகுது காரணம் பாஜக தான், இந்துத்துவா தான். அவங்க தமிழ் தேசியத்தை விட ஆர்கே நகர்ல வந்து அதிக வாக்கு எடுத்திருப்பாங்கன்னா தமிழ் தேசியத்துக்கு இந்த உயர்வு கிடைச்சிருக்காது. இப்பவும் ஈரோடு கிழக்க விட்டு ஆஹ் இவங்க என்டிஏ போனதுதான், பதினெட்டு விழுக்காடு வாக்கெடுத்த என்டிஏ ஈரோடு கிழக்க விட்டு போனதுதான் தமிழ் தேசியத்துக்கு அடுத்த கட்ட ஒரு எழுச்சி. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சீமான் எட்டு விழுக்காடு வாக்கெடுத்தார்னா தமிழ் தேசிய அந்த அக்ரஸிவ் மிலிட்டன் இடைநிலை ஜாதி கேடர்களையும் தாண்டி அந்த வாக்கு வந்தது hundred percent hundred percent hundred percentage community மூலமா தான்.
ம்.
பறையர், தேவேந்திர குல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், இந்த மாதிரி ஆஹ் ஆஹ் விளிம்புநிலை சாமி விளிம்பு நிலை சாதிகள்கிட்டையும் அட்டவணை பிரிவு சாதிகள்கிட்டையும் தான் இருந்து வந்தது. அந்த அக்ரஸிவ் தமிழ் தேசிய அரசியல் ஓட சேர்ந்த ஒரு மாற்று அரசியலுக்குள்ள வாக்கு இந்துத்துவ அரசியலோட அண்ணாமலை கைக்குள்ள போயிட்டு அது வந்து சீமானுக்கு வந்து ஒரு நாலு விழுக்காடு வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிடைக்க வேண்டிய வாக்கு கிடைக்கல. இன்னைக்கு அண்ணாமலை நீக்கமும் பெரியார் மண் அல்ல பெரியாரே மண்ணுன்னு சீமான் ஈரோடு கிழக்குல நின்னதும், அங்க நிற்காதவங்களெல்லாம் கோழை நாய்களை களத்தை விட்டு ஓடிட்டான்னு நான் தான் போல்டா நின்று ஸ்டாலினை எதுக்குறேங்கிறத அவரை முன்னெடுக்கிறதும் இது எல்லாமே உண்மை. இது ரங்கராஜ் பாண்டே மனச்சாட்சியோட சொல்ல மாட்டார். ரங்கராஜ் பாண்டே கிட்ட இதை மனச்சாட்சியோட சொல்லுவாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை தினத்தந்தி எழுத மாட்டான், இதை வந்து ஒரு கட்டுரையா சொல்ல மாட்டான் நடந்த விஷயத்த. அதே மாதிரி தினமலர்ல ஏதோ ஒரு பெரிய கட்டுரையாட்டு எழுதுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. வாரப்பத்திரிகைகளையும் இதை எதிர்பார்க்க முடியாது. பட் இதுதான் உண்மை. இந்த உண்மைதான் சீமானை தூக்கி நிறுத்துது. அதுல கூட சீமான் அந்த இடத்துக்குள்ள திப்பு சுல்தானை பற்றி சொன்னாரு, பழனி பாபாவை பற்றி பேசினாரு, காயிதே மில்லத் சாஹிப்பை பற்றி பேசினாரு, என் நண்பர் தடா ரஹீமை முன்னிறுத்தி தான் அந்த பிரச்சாரத்தையே முன்னெடுத்தார். சோ அவர் வந்து என்னோட பார்வையில இதுல வந்து பிராமின் கம்யூனிட்டி வந்து நமக்காக இந்த திராவிட அரசியலை எதிர்த்து போல்டா பேசுறதுக்கு ஒரு தலைவர் இருக்காப்புல, வெளிப்படையா ப்ரோ பிராமினா ஒரு தலைவர் நிற்கிறாங்க அளவுக்கு சீமானுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பெரிய அளவுல படிச்ச தொழிலதிபர் பிராமணர்கள், கல்வியாளர் பிராமணர்கள் பலர் மத்தியிலும் இது வந்து தெள்ள தெளிவா சீமானுக்கு கிடைச்சிருக்குன்னு உணர்றேன். பட் அதை ஒரு அப்பீஸ்மெண்ட் பொலிட்டிக்ஸா சீமான் கொண்டு போகல, தன்னோட தமிழ் தேசிய அரசியலுக்கு முன்னெடுப்புக்காக கொண்டு போறார். சோ இந்த இடத்துக்குள்ள தமிழ் தேசிய அரசியலால உண்மையிலே இங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது பாஜகவின் வளர்ச்சி. இதை நான் வெளிப்படையா தான் நான் சொல்றேன். பாஜகவின் வளர்ச்சி, பாஜக வளர்ச்சி வந்து தமிழ் தேசிய அரசியலை சீமான் முன்னெடுத்து அக்ரெசிவா ரவுண்ட் the clock work பண்ணி தன்னோட கருத்தியலை என்ன இதுனாலும் தயங்காம விஜய் மாதிரி ஒரு அரசியல் வியாபாரியா இல்லாம திருப்பரங்குன்றம் அந்த பிரச்சனைனாலும் கூட அது தமிழ் தேசிய மையல், முருகர் முருகர் எடுத்துதான் நீங்க நிற்க முடியும்னு தன்னுடைய ஒரு கருத்தியலை அங்க முன்னெடுத்து செய்யக்கூடிய ஒரு தன்மையும், துணிவா இண்டோ பாக் வார் விஷயத்துல வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய ஒரு துணி துணிவும், இப்ப எந்த எதுலையுமே கருத்து சொல்லாம தற்குறியாக அல்ல, அரசியல் வியாபாரியாக அரசியல் வியாபாரியாக அரசியல் வியாபாரியாக தன் பணத்தை பாதிக்குமோன்னு, இதை சொன்னா முஸ்லீம் பாதிச்சிருவானோ, அதை சொன்னா இந்து பாதிச்சிருவானோன்னு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஸ்டேட்டஸ்கோ அரசியலுக்குள்ள விஜய் போன்றவங்க எல்லாம் நின்று ஒரு அரசியல் வியாபாரிகளா நிற்கும் போது சீமான் லாபமோ நஷ்டமோ என் கருத்தை, என் தமிழ் தேசிய கருத்தை முன்னெடுத்து சொல்லுவேன். அது திருப்பரங்குன்றம்னாலும் என் கருத்தை அதுல முன்னெடுப்பேன், இண்டோ பாக் வாருனாலும் என் கருத்தை முன்னெடுப்பேன், பாரதியார் பெரியாருனாலும் என் கருத்தை முன்னெடுப்பேன்னு சீமான் நிற்கிறது வந்து அவருக்கு கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எதுவுமே சீமானுக்கு லாபம் தான் சொல்லும் போது மிகப்பெரிய லாபத்தை அன்னைக்கு இந்த இஷ்யூ கொடுத்திருக்கு. இது தமிழக அரசியல்ல, கருத்தியல் அரசியல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்பு முனைன்னு தெள்ள தெளிவா சொல்லலாம். ஆஹ் இந்த இடத்துக்குள்ள நான் அரசியல் ரீதியா பார்க்கும்போது இதுல பின்னடைவு அடைகிறது பாஜக தான். இப்ப பாஜக சார்பா டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, தாம்பரம், ஸ்ரீரங்கம், கும்பகோணம் போன்ற பகுதிகளில் கேண்டிடேட்டா நிக்கலாம்னு நினைச்ச பாஜக தலைவர்களை தங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் தங்கள் நண்பர்கள்ட்டையும் பதறாங்க, கதறாங்க. சீமான்னா பிராமணர்கள் ஓட்டு சீமானுக்கு தான் நிற்கும், நம்ம சொதப்பலா இருக்கும், எதுலையுமே தெளிவில்லாம திராவிடத்துக்கிட்ட மண்டிட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஆளுங்களை என்ன சீட்டு என்ன இடங்கள் வாங்கு வாங்குவாங்களோ என்ன நிலைமை ஆவாங்களோ தெரியல. அப்ப நமக்கு வெற்றி வாய்ப்பே பாதிக்கப்படும். என்டிஏ குழுந்த பதினெட்டு சதவீத வாக்குல பிராமணர்கள் வாக்கு வந்து மிக பெருமளவு இருக்குது. இன்னும் சொல்ல போனா மாற்றம்ங்கிறதுக்காக தான் பிராமணர்கள் அங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டாங்க. ஆஹ் பதினாலுல பிராமணர்கள் ஓட்டு மோடியா லேடியாண்டி கிடைச்ச கேட்ட ஜெயலலிதாவுக்கு தான் போச்சு. நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ம்
வன்னியர்கள், ஆஹ் திருமாவளவன், ஒவ்வொருத்தரும் வந்து சரத்குமார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கும்போது அவங்களுக்கும் ஒரு உணர்வு இருக்குல்ல, வந்து நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். அவங்க ஜெயலலிதா பிரைம் மினிஸ்டர் ஆவார் நினைச்சுதான் அந்த வாக்குல பெருமை பெருமளவுக்கு ஜெயலலிதாவுக்கு போட்டாங்க. பத்தொன்பதுல டிவி பெட்டியை உடைச்சி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம்னு சொல்லிட்டு கமலஹாசனுக்கு வாக்களிக்கிறாங்க. இருபத்தி நாலுல மோடிக்கு வந்து முத முறையா அதிக அளவு வாக்களிக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன இதை எடுத்து அண்ணாமலை அதை எடுத்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில மாற்றம்ங்கிற லெவல்ல முத முத மோடிக்காக அவங்க வாக்களிக்கிறாங்க. இப்ப அந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குகளுடைய பிராமணர்கள் நாம் தமிழர் சீமான் மாற்றம்னு நிற்கிறாரு. திமுக அண்ணா திமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நிற்கிறாரு. ஆஹ் இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு நிற்கிறாரு. டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு நிற்கிறாரு. இப்படி அவர் வந்து பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு நிற்கிறாரு. பெரியார் மண்ணுன்னு சொல்றது ஆஹ் ஸ்டாலின், எடப்பாடி, தென் புதுசா வந்திருக்கக்கூடிய அன்டெஸ்டட் not proved Vijay, மூணு பேரும் நிற்கிறாரு நிற்கிறாங்க. அப்போ பிராமணர்கள் வந்து இந்த இடத்துக்குள்ள சீமான் வெளிப்படையா தமிழ் மண்ணுல நமக்கு ஆதரவா ப்ரோ பிராமினா ஒருத்தன் வந்து நிற்கிறான். இதுவரை எலக்ட்ரல் பொலிட்டிக்ஸ்ல ப்ரோ பிராமினா யாரும் நின்னது இல்லை. நீங்க ஜெயலலிதா அம்மையார் கூட ப்ரோ பிராமினாட்டு அந்த இடத்துக்குள்ள நிக்கல. பட் அவங்கள பிராமின் பிராமின் டீஸ் பண்ணும்போது ஒரு இடத்துக்குள்ள போல்டா சொன்னாங்க, பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சட்டசபையில தெளிவா ஒரு இடத்துல பாப்பாத்தி பாப்பாத்தின்னு சொல்றதுக்கு அவங்க பதிவு பண்ணாங்க. மற்றபடி ஒரு அஹ் அரசியல் களத்துக்குள்ள இந்த நிலைப்பாடை ரொம்ப தெளிவா எடுத்து வச்சிருக்கிறது வந்து சீமான் தான். அதுவும் பெரியாரை அடிச்சு அஹ் ப்ரோ பிராமின்ங்கிறதுல பாரதியாரை மையமா வச்சு தமிழ் பாரதியார் பாரதியாரை இருட்டடிப்பு பண்றாங்கிறத அவர் எடுக்கிறார். இது அன்னைக்கு சத்திரியன் குருமூர்த்தின்னு நான் சொல்லக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி கூட தமிழை திருடின திராவிட கட்சிகளுக்கு வந்து சீமான் சிம்ம சுப்பனம் ஆயிட்டாரு. இன்னைக்கு ஒரு பதிவு எக்ஸலத்துல போட்டிருக்காரு, பரபரப்பா அது போயிட்டு இருக்குது. சோ இது இவர் இன்னைக்கு போடுறதுக்கு முன்னாடியே சீமான் பேசின மறுநாளே உலகம் ஃபுல்லா உள்ள பிராமணர் மத்தியில அது வைரல் ஆயிட்டு என்கிட்ட நிறைய பேர் அதை பெருசா பேசினாங்க. சோ தமிழக அரசியல் கருத்தியல் களத்துக்குள்ள ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆயிட்டு, ஒரு தமிழ் தமிழர் அடையாளம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழினத்தின் தலைவன் நிற்கக்கூடிய ஒருத்தர் ஒருத்தர் தமிழினத்தின் அடையாளம் பிரபாகரன் தான் சொல்லக்கூடிய ஒருத்தர், பாரதியாரும் ஒரு பெரிய தமிழர் அடையாளமா, உண்மைதான், அது மிகப்பெரிய தமிழர் அடையாளம் தான். அந்த அடையாளத்தையும் எடுத்து வைக்கும் போது இதுவரை பாரதியாரை பற்றி பெருசா காட்டிக்காம ஊத்தி மூடின தரப்பு வந்து பாரதியார் பெருசா பேசப்படுறாரு, பாரதியார் பெரியாருங்கிற கம்பேரிசன்ல பாரதியாரோட இது பெருசா பெருசா உயர்வடைகிறதுங்கிறத பார்க்கும்போது அந்த புள்ளி வந்து இன்னொரு தரப்பு அதை விற்கவும் முடியாம கக்கவும் முடியாம இருக்கிறத நான் பாக்குறேன். இன்னைக்கு தமிழக முதல்வர் கூட பிற்போக்குவாதிகள்ங்கிற ஒரு கருத்தை சீமான் பாரதியார் பெரியார் இதுல பெரியார் அட்டாக் பண்ணதுனாலதான் இந்த கருத்தை சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேரு அதை வெளியே பேச பேச முடியாம திராவிட கழகம் இல்லைன்னா நீங்க ட்ரெஸ் பண்ணிருப்பீங்களா, கோணம் கட்டியிருப்பீங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் பேர் பேசுவாங்க. அது ஆஹ் தமிழக ஆஹ் ஆட்சி அதிகாரத்துல உள்ள திமுகவுல உள்ள அந்த தென் மாவட்டத்தில் உள்ள ஒரு சில அரசியல் பிரமுகர்கள் அதை வெளியே பேச முடியாது. வெளியே பேசினா இன்னைக்குள்ள காலகட்டத்துல அது பெரிய ஆஹ் பாதிப்புகளும் ஆஹ் பிரச்சனைகளும் வருங்கிற லெவல்ல ஏற்கனவே அதை வெளியே பேசி சீமான் அடிச்ச அடியில நொறுங்கி போனவங்க உள்ளுக்குள்ள அதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. சோ இந்த இடத்துக்குள்ள இன்னொரு தரப்பு அரசியல் வியாபாரி விஜய், அரசியல் விஜய் வியாபாரி விஜய் பெரியாருன்னு சொன்னா தன் வியாபாரத்துக்கு பெருசா பயன்படும் நினைச்சு பெரியார் எடுத்தாரு. படத்துல எல்லாம் எந்த படத்திலையும் பெரியாரும் சொன்னதும் இல்லை, ஒண்ணும் இல்லை. திடீர்னு கட்சிக்கு அரசியலுக்கு வந்ததும் அதுவும் திடீர்னு கொள்கை தலைவரா சொல்லி பெரியார் நினைவிடத்துக்கு போய் பெரியார் திடலுக்கு போய் மானெல்லாம் போட்டு பெரியார்னாரு. சீமான் அடிச்ச அடியில பெரியார சொன்னா நஷ்டம் பண்ணி இப்ப பெரியாரை பற்றி ஒரு பேசுற விட்டுட்டாரு. எம்ஜிஆர் அண்ணாவுக்கு தாவிட்டாரு. அப்புறம் அண்ணாவையும் லைட்டா விட்டுக்கிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு தாவிட்டாரு. சோ இந்த இடம் பெரியாரை என்ன எத்தனை பேர் பிடிச்சு நிற்பாங்கிறதே பெரிய டவுட். பெரியாருக்கு பாரத் ரத்னா கேட்ட கே பி முனுசாமியும் தீர்மானம் போட்ட எடப்பாடியும் அதை பற்றி எந்த கவலையும் படாம ஓடிட்டாங்க. ஸ்டாலின் மட்டும் பெரியார் இஷ்யூக்குள்ள எல்லா பெரியார் இஷ்யூகளும் ஸ்டாலினை சுத்தி இருக்கிறாங்க. எல்லா பெரியாரி அமைப்புகளும் திமுக கழகத்துக்கு ஆதரவா இருக்காங்க. சோ அவரும் இதை டைரக்டா சொல்லாம முரசொலியில் எழுதாம பிற்போக்கு சக்திகள்னு சீமான மறைமுகமா திருவண்ணாமலையில இன்னைக்கு தாக்கியிருக்கிறாரு. சோ இந்த இடம் சீமான் எடுத்த ஆயுதத்துக்கு முன்னாடி நாம துருப்பிடிச்சு போன செல்லரிச்சு போன ஆயுதத்தை வச்சு நிக்க முடியாதுங்கிற ஒரு அச்சம் பின்னங்கால் புரட்டில விஜய் ஓடிட்டாரு. எடப்பாடி அதை கண்டுக்கல. ஸ்டாலின் நிற்கவும் முடியாம கக்கவும் முடியாம இதை பற்றி பேசித்தான் ஆக வேண்டிங்கிற சூழ்நிலையில டைரக்டா பேச முடியாம அவர் வந்து பிற்போக்கு சக்திகள்னு சீமான பேசியிருக்கிறாரு. இந்த இடம் சீமானுக்கு வந்து எடுத்த எடுப்பிலே பெரிய வெற்றி. ஏன்னா சீமான் இது வந்து ஒரு அரசியல் தன்மைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி போது இது ஒரு ஆரம்பம் தான், இது ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இன்னும் நிறைய இருக்குன்னு திரும்ப இதை எடுத்துக்கிட்டு சீமான் இதை தெளிவா முன்னெடுத்து போவாரு. பெரியாரை விட்டு விட்டுற சொல்லுங்க, பெரியாரையும் பிரபாகரனையும் கம்பேர் பண்ணாண்டான்னு சொல்லுங்க, பெரியாரையும் பாரதியாரையும் கம்பேர் பண்ணாண்டான்னு சொல்லுங்க, பெரியாரையும் வஉசியும் கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொல்லுங்கன்னு என்கிட்டயே சீமான்ட்ட சொல்லுங்கன்னு பலரும் என்கிட்டயே என் நண்பர்கள் வந்து என்கிட்ட சிபாரிசு பண்ணாங்க. அவரு அரசியல்ல இருக்கிறாரு, அவர் அரசியல் பெரிய மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலுக்கு அது பயன்படுது. இதை போய் நான் அவர்கிட்ட போய் எப்படி சொல்ல முடியும்? சோ அவரு தேர்ந்த மக்கள் உணர்வை புரிஞ்ச ஒரு அரசியல் தலைவர். அவர் எடுத்து வைக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் கொள்கைக்கு பாரதியார் வந்து பெரிய அளவுல அது பொருத்தமாட்டும் சரியாட்டும் இருக்குது. அது வந்து அவருக்கு கூடுதல் பலத்தையும் கொடுக்குது. இன்னும் அதையும் தாண்டி அவர் வந்து ஆறு பிராமணர்களையும் கேண்டிடேட்டா போடுறாரு. சோ தமிழ் மண்ணில பிராமணர்களுக்கு வந்து ஓட்டிங் பேட்டர்ன்ல எதிர்ப்பு கிடையாதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த இடத்துக்குள்ளேயும் வந்து ஓகே, இது கருத்தியல் இதுல பிராமண கடப்பாறையை கொண்டுதான் இத்து போய் கொண்டு இருக்கக்கூடிய திராவிடத்தை காலி பண்ணுங்கிற இதை சொல்றாரு. இன்னைக்கு திராவிடம் திராவிடம் தான் எல்லாரும் சொல்லும் போது பாஜகவே அதை எதிர்கொள்ளதுக்கு திணறும் போது பாஜகவே பாரதியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்க முடியாம திக்கி திணறி நிற்கும் போது சீமான் வந்து பாரதியாருக்கு பாரத ரத்னா கேட்கிறாரு. பிராமண கடப்பாறையை கொண்டு பாழடைஞ்ச திராவிட கட்டத்தை இடிப்போன்னு உறுதியா நிற்கிறாருன்னு சொல்லும் போது ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு சீமானோட அந்த போல்டு ஸ்டெப் வந்து அவருக்கு பெரிய பேக்கிங்கை கொடுக்கும். அது அதற்கான புள்ளி வந்து ஈரோடு கிழக்கிலே போடப்பட்டுட்டு, ஈரோடு கிழக்குல புள்ளியில போடப்பட்டதை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி அது இடைத்தேர்தல் தானன்னு பலரும் அதை கண்டுகொள்ளாத ஒரு சூழ்நிலையில உண்மை நிலைமை அதுதான். நெருப்புத்த நெருப்பா ஸ்டாலின் வர்சஸ் சீமான் ஈரோடு கிழக்கிலே வந்துட்டு இன்னைக்கு வந்து பெரியார் இதுல மிகப்பெரிய அளவுல உலகளாவிய அளவுல தமிழர்கள் மத்தியிலையும் அதை எதிர்கொள்ளக்கூடியவங்க எப்படி பண்ண ஏது பண்ணன்னு தெரியாம ஆர் எஸ் எஸ் கூட்டத்துல சீமான் நிக்கலாமாங்கிறதுலையும் குறிப்பா இதற்கு பின்னணியில நான் இருக்கிறேங்கிற மாதிரி என்னை பற்றியும் ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சீமான் சுயம்பா எழும்பின தலைவர். அவரா எந்த முடிவு எல்லா முடிவும் எடுத்து அவர் தமிழ் தேசிய அரசியலை மையமா கொண்டு எது சரி எது தவறுங்கிற புள்ளிக்குள்ள அவர் போயிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில தமிழன்னு நினைக்கக்கூடிய கிறிஸ்தவனும் முஸ்லீமும் என் கூட நின்று நீ கிறிஸ்தவ முஸ்லீம்ங்கிற மதவாதியா நின்னா அது உனக்கும் பலகீனம் எனக்கும் அந்த ஓட்டு பலன் பெறாது, நீ தமிழன்னு நின்னுன்னு தான் கிறிஸ்டின் முஸ்லீம்கிட்ட அவர் சொல்றாரு. இந்த பிராமணர் சமூக சகோதரர்கள்ட்டையும் தமிழ் பிராமணர்கள் தமிழங்கிற லெவல்ல தான் அவர் நிற்கிறாரு. சோ தமிழனுங்கிற புள்ளியில அவர் பிராமணர்களை, கிறிஸ்தவர்களை, முஸ்லிம்களை, இதர தமிழர்களை அவர் ஒன்றிணைச்சு அதன் மூலமா அவர் யுனைடெட் வின்னுங்கிற அந்த பாலிசிக்குள்ள வராரு. அந்த டிவைட் அண்ட் ரூலுங்கிற பாலிசிக்குள்ள கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேட் பண்ணி திருப்பரங்குன்றத்துல திமுக பண்ணக்கூடிய அரசியலையே அவர் தமிழர் மையில் இருக்கிற அந்த கோட்பாட்டுல அதையும் அவர் சாடிதான் இருக்கிறாரு. சோ தெளிவான ஒரு அரசியல் நிலைப்பாடு, கிளாரிட்டி உள்ள ஒரு அரசியல் நிலைப்பாடு சீமான்ட்ட இருக்குது. இந்த கிளாரிட்டி, இந்த தெளிவெல்லாம் தெளிவெல்லாம் சீமானுக்கு இருக்குங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அவருடைய தம்பி விஜய் அவருக்கு ஒரு அனுகூல சத்துருவா வந்து நிற்கிறாரு. சத்துருங்கிற அந்தஸ்து கூட அவருக்கு இருக்காது, கிடைக்காது களத்துக்குள்ள. பட் இன்னைக்குள்ள லெவல்ல அவரோட இது ஒரு அனுகூல சத்துருவா சீமான் இது இதுக்கெல்லாம் தெளிவா கிளாரிட்டியோட இருநூற்றி பத்து நாலு தனிச்சு போட்டின்னு உறுதியா நிற்கிறாரு. அந்த உறுதித்தன்மை விஜய்கிட்ட இல்ல, ஒரு தெளிவு இல்லை, எந்த திசையில போறாருன்னு தெரியல. கட்சி ஆரம்பிச்சு பலத்தை நிரூபிக்க முன்னாடியே அரசியல் வியாபாரம், சந்தர்ப்பவாத அரசியல், பேர அரசியல், ஆஹ் மாட்டு வியாபார அரசியலுக்கு விஜய் வந்துட்டாருங்கிற எண்ண ஓட்டமும் துணிவா இருநூற்றி பத்து நாலு சீமான் தனிச்சு நிற்கிறாரு. தன் கொள்கைகளுக்கு ஆன ஓட்டை ஆஹ் முன்னெடுக்கும் போது யாருக்கும் ஆஹ் சமரசமாகாம தெளிவா நிற்கிறாருங்கிற இமேஜும் சீமானுக்கு பெரிய அளவுல கிடைக்குது. இந்த பாரதியார் வர்சஸ் பெரியார் சீமானுக்கு மிகப்பெரிய பூஸ்ட்ங்கிறத உறுதியா சொல்லலாம்.
ஐயா, இது எப்படிங்க தேர்தல் எதிரொலிக்கும்? இப்ப பாரதியார் அவங்கள வச்சு தமிழ் தேசிய முகமா அண்ணன் வச்சிருக்காங்க, அவர் தமிழர், பார்ப்பனர்கள் தமிழர்கள்ன்றாங்க. பெரியார் தான் எல்லாம் அப்படின்ட்டு திமுக, அதிமுக, அண்ணன் தவெக, விஜய் இவங்க எல்லாம் இருக்காங்க. இது எப்படி தேர்தல் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
என் ஃப்ரெண்டு சேலம் பாலசுப்ரமணியம் ஒருத்தர் வெளிநாடுகள்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, பிராமண சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர். அவர் வந்து நேட்டிவ் அந்த நேஷனலிசம் எழும்பும், தமிழ் நேஷனலிசம் பெரிய அளவுக்கு எழும்பும், திராவிடம் vs தமிழ் நேஷனலிசம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஃபைனல் களமா வரும். அது சீமான் போன்ற ஒரு போல்டான ஒரு தலைவரால தான் அதை முன்னெடுத்து போக முடியுங்கிறத அவர் அந்த கருத்தை சொல்றாரு. இன்னொரு பிராமண சகோதரர், அவரும் ஃபாரின்ல தான் இருக்கிறாரு. அவரு சீமான் வந்து மற்றவங்கள இருந்து மாறுபட்டு நிற்கிறாரு. பாரதியார் விஷயம் வந்து பெரிய அளவுக்கு அவரை கொண்டு போய் சேர்த்திருக்குது. அதே மாதிரி வந்து மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் ஆலய நுழைவுக்கும் சீமான் மட்டும்தான் இருக்கிறாரு. தமிழ் அட்டவணை பிரிவு சகோதரர்களான பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கான ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்தணுங்கிறதுல அவர் தான் இருக்கிறாரு. சோ இந்த அரசியல் முன்னெடுப்பு, அதிகாரத்தை இழந்த பிராமணர்களும் அதிகாரத்துக்கு வர வர துடிக்கக்கூடிய தமிழ் அட்டவணை பிரிவு ஜாதிகளும் ஒன்றிணையும் போது வந்து சீமானுக்கு வந்து இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஆதரவு அலையை ஏற்படுத்தி கொடுக்குங்கிற கருத்தையும் அவர் முன்வைக்கிறாரு. இதை தாண்டி சூழியல் சம்பந்தமாட்டு அவர் எடுக்கனாலும் சரி, ஆடு மாடு மேய்த்தல் அரசு தொழிலுங்கிறாலும் சரி, ஆஹ் பிராந்தி விஸ்கி வேண்டாம் கல்லு வேணுங்கிறாலும் சரி, டாஸ்மாக்கை மூடணுங்கிறாலும் சரி, அவருக்கு கூடுதல் பலத்தை கொடுக்கும். இப்ப வந்து டாஸ்மாக்னு எடுத்துட்டாலும் டிஎம்கே டாஸ்மார்க்கா இருக்கிறாங்க, அதிமுக டாஸ்மார்க்குக்காக இருக்கிறாங்க. விஜய் டாஸ்மாக்கை மூடணும்னு சொன்னா குடிகாரன் ஓட்டு கிடைக்காது, மதுப்பிரியர்கள் ஓட்டு கிடைக்காதுன்னு ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவர்ஜுனாவும் அது கூடாது, மதுப்பிரியர்கள் ஓட்டு ஸ்டாலினுக்கு போயிடும், அதனால நம்ம மதுப்பிரியர்கள் ஓட்டு எடுக்கணும்னா டாஸ்மார்க் வேணும்னு அவங்க நிற்கிறாங்க. அப்ப மூணு பேருமே TASMAC parties, brandy whisky parties. பனம்பால் தென்னம்பால் டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்றது சீமான் மட்டும்தான்.
பாட்டலுக்கு பத்து ரூபான்னு செந்தில் பாலாஜியை விமர்சனம் பண்ணக்கூடிய விஜய் கரூர்ல டாஸ்மார்க் வேண்டான்னு சொல்லல. சோ இந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு அரசியல் நிலைப்பாடு தெளிவா இருக்குது.
ம்.
ஒரு சில இடங்கள்ல ஆஹ் தாவேக்கா காரனும் காரர்களும் சில கடைகளுக்கு எதிராக போராடுறாங்க. பட் அது வேண்டாங்கிற முடிவை ஆஹ் தவெக எடுக்கல. நாம் தமிழர் அந்த முடிவு எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் கன்னியாகுமரி நாகர்கோவில் சட்டமன்றத்துக்குள்ள அவங்க போராட்டத்தை நம்ம பார்த்தோம். அந்த கன்னியாகுமரி கேண்டிடேட் அந்த சகோதரி கூட முன்னின்று அந்த போராட்டம் எடுத்து எடுத்தாங்க.
ம்.
அதே மாதிரி இலவசங்கள், இலவசங்கள்ல ஸ்டாலின் கடுமையா வாக்கு விகிதத்தை வந்து கூட்டுறாரு. ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி தான். இவன் பதினேழாயிரம் சாரி பதினேழு லட்சம் விடுபட்ட பெண்களுக்கு அந்த இலவச ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க உரிமை தொகைங்கிற பேர்ல. அடுத்து அவங்க இன்னும் விடுபட்டவங்களுக்கு உரிமை தொகை கொடுக்க தயாரா இருக்குன்னு சொல்றாங்க. இது வேற லேப்டாப்பு, லேப்டாப் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவைதான், நம்ம எல்லாத்தையும் குறை சொல்ல விரும்பல.
ம்.
லேப்டாப்பு இதெல்லாம் சொல்லி அந்த இலவசத்துக்கான அந்த அரசியலை வந்து முன்னெடுத்து அதுலயும் ஸ்டாலின் தான் இருக்கிறாரு. சோ இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறதுல சீமான் இருக்கிறாரு. சோ இலவசத்தால உள்ள பலன் அளிக்கக்கூடிய ஓட்டுகள் வந்து ஸ்டாலினுக்கு, இலவசத்தால ஆஹ் நாட்டுக்கு கேடுன்னு சொல்லக்கூடிய ஓட்டு சீமானுக்கு, டாஸ்மார்க் வேணும்னு சொல்லக்கூடிய மதுப்பிரியர்கள் ஓட்டு ஸ்டாலினுக்கு, அது நாட்டுக்கு ஆஹ் கேடுன்னு சொல்லக்கூடிய இயற்கை பானங்கள் தேவைன்னு சொல்லக்கூடியவங்க ஓட்டு வந்து சீமானுக்கு. இப்படி பெரியார் ஆஹ் மண்ணுன்னு சொல்லக்கூடியவங்க ஓட்டு ஸ்டாலினுக்கு, பெரியாரே மண்ணுன்னு சொல்லக்கூடியவங்க ஓட்டு சீமானுக்கு. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சரிதான் என்று சொல்லி அவங்க அவரோட இருபது மடங்கு அவங்க வேலையில உயர்ந்துட்டாங்கன்னு சொல்லி அருந்ததியர்களும் பிற மொழியாளர்களையும் ஸ்டாலின் கன்சால்டேட் பண்றாரு. ரெண்டு எலெக்ஷன்லயும் ஸ்டாலின் அதுதான் பண்ணாரு. சீமான் வந்து இதனால தேவேந்திர குல வேளாளர் பறையர் சமூகத்துக்கு பாதிப்புன்னு சொல்லி தமிழ் அட்டவணை பிரிவு சமூக மக்கள் வாக்குகள் வந்து சீமானுக்கு. இப்படி திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம்ங்கிறதுல நிரூபிக்கப்பட்ட ரெண்டு திராவிட கட்சிகளும் நிரூபிக்கப்படாத ஒரு அரகுர திராவிட கட்சியான அரசியல் வியாபார கட்சி அஹ் விஜய்க்கு நிலைப்பாடும் ஒரே ஒரே நேர்கோட்டுல இருக்குது. சீமான் மட்டும் தனி தனித்தன்மையோட மாற்றம்ங்கிறதுக்கான நேர்கோட்டுல இருக்காரு. ஓட்டுக்கு பணம் கொடுக்க கூடாதுங்கிறது அஹ் சீமானுக்கு நிலைப்பாடு. அந்த நிலைப்பாடு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கிடையாது. அதிமுக காரரான செங்கோட்டையனை சேர்த்து வச்சக்கூடிய விஜயும் அதுல சோரம் போயிட்டாரு, சொதவி போயிட்டாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஆஹ் மக்களுக்கு இடஒதுக்கீடு எல்லா சமூக மக்களுக்கும், வண்ணார், நாவிதர், குயவர், அகமுடையார், விஸ்வகர்மா, செங்குந்தர் எல்லா சமூக மக்களுக்கும் ஆஹ் கொடுக்கணும்னு, முத்தரையர் போன்ற எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறது விகிதாச்சார அடிப்படையில கொடுக்கணுங்கிறது சீமானுக்கு நோக்கம். அதை சொல்லக்கூடிய சீமான் எம்ஜிஆர் மலையாளி மேனனுக்கு எண்ணிக்கை எவ்வளவு தெரியும்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல, கருணாநிதி தெலுங்கர் அவர் நடத்தலன்னு கருணாநிதியும் ஜெயலலிதாவையும் அடிச்சு விளையாடுறாரு. திமுகவும் அண்ணா திமுகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான கட்சிகள்ங்கிற சீமானுக்கு நிலைப்பாடு. இவங்களோட கூட்டணி போகக்கூடிய கட்சிகள் வெறும் பொதுட்டளவுல ஜாதிவாரி கணக்கெடுப்பை சொல்லிக்கிட்டு, இப்ப விஜய் கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பை சொல்றாருன்னா அவர் தி இதை எடுக்காத எம்ஜிஆரை பற்றியோ கலைஞரை பற்றியோ விமர்சனம் வைக்காம இருக்கும்போது அது ஒரு சந்தர்ப்பவாத நிலைப்பாட்டுல விஜய் இருக்கிறாரு, உறுதியான நிலைப்பாட்டுல சீமான் இருக்கிறாருங்கிறதையும் இந்த இஷ்யூலையும் சீமான் நிலை காட்டுறாரு. நாம் தமிழர் தம்பிகள் இதை எடுத்து பிரச்சாரத்துக்கு போனா இதே மாதிரி இன்னும் நிறைய இஷ்யூஸ்ல வந்து சீமான் மட்டும் தனித்தன்மையோட இருக்கிறாரு. சோ அவங்க மூணு பேரும் ஒரு பக்கம், சீமான் மட்டும் மறுபக்கம். மாற்றத்துக்கான மாற்று அரசியலுக்கான ஒரே தலைவர் சீமான்ங்கிற நிலைப்பாட்டை எடுத்து சீமான் போறாரு. அதுல இன்னைக்கு பாரதியார் அவரு பாரத ரத்னா கொடு, பாரதியார் வெர்சஸ் பெரியார் அவர் கொண்டு வந்தது. கருத்துருவாக்கத்துல நம்பர் ஒன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சமுதாயமான பிராமண சமுதாயம் நமக்காக நேர்மறையா சீமான் இருக்கிறாரு. எடப்பாடி நம்மளை இழிச்சவாய் ஏமாளி முட்டாள் ஸ்டாலின் எதிர்ப்புல ஓசி ஓட்டுல போட்டு போடுவான்னு தோல்விசாமி வந்து நம்மளை அப்படி பாக்குறாரு. சோ டிஸ்ஆனஸ்டான எடப்பாடிக்கு நெகட்டிவ் ஓட்டு போடுறதோட ஆனஸ்டா தமிழ் தேசிய அடையாளத்தை முன்னெடுக்கக்கூடிய மாற்று அரசியலை முன்னெடுக்கக்கூடிய சீமானுக்கு வாக்களிக்கலாங்கிற எண்ணம் பிராமண சமுதாயத்துக்கு பெரிய அளவுல வந்துட்டு, இது பாஜகவில் உள்ள தலைவர்கள், பிராமணர்கள் வாக்கை நம்பி ஜெயிக்கலாம்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் எல்லா பகுதியிலையும் வந்து அதிர்ச்சியோட அதை பாக்குறாங்க. திருநெல்வேலி நயினார் நாகேந்திரனாலும் சரி, மயிலாப்பூர் தமிழிசைனாலும் சரி, கரு நாகராஜனாலும் சரி, சூர்யானாலும் சரி, வேளச்சேரி சூர்யானாலும் சரி, அத்தனை பாஜக ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் சீமான் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இஷ்யூ நம்மளை வாக்கு வங்கி அரசியல்ல பாதிச்சிரும் ங்கிற எண்ண ஓட்டம் அவங்களுக்கு உருவாயிருக்கு. ஏற்கனவே எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு தேமுதிக நினைக்கிறாங்க. ரெண்டு தடவை கூட்டணி வச்சு எடப்பாடியை வச்சு அவங்களால ஜெயிக்க முடியல. இப்ப சீமான் எடுக்கக்கூடிய இஷ்யூவால அதிமுகவுக்கு வந்து என்டிஏ பதினெட்டு விழுக்காடு வாக்குல பெரும்பகுதி டிரான்ஸ்பர் ஆகாத போது எப்படி நாம ஜெயிக்க முடியும்னு அதிமுக கூட கூட்டணிக்கு போறது கூட அரசியல் கட்சிகள் கூட்டணி போகக்கூடிய கட்சிகள் வந்து அச்சப்படுகின்றன. அவங்க ஜெயிக்க முடியாது, அதனால பலத்துக்குரிய சீட்டை வேணும்னு பாஜகவே முன்னெடுக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. சோ சீமான் பாரதியார பேசினாருன்னா அது ரிப்பர்கஷன்ஸ், அதிர்வுகள் மிக மிக பெரியது பெரியது. காரணம், அந்த கற்பூரம் மாதிரி அந்த விஷயத்தை பிடிச்ச பிராமண சமுதாயம் நேர்மறையா சீமான் வாராரு, இதுதான் தமிழக அரசியல் மாற்றத்துக்கு சரின்னு அதை கப்புன்னு பிடிச்சுக்கிட்டாங்க. இதோட விளைவுகள் வந்து எடப்பாடியை அணியமைக்கிறதுக்கு வந்து சிரமப்படக்கூடிய சூழ்நிலையை எங்க குற்றாலத்துல இடிச்சா கும்பகோணத்துல மழை பொழியுமான்னு ஏதோ சொல்ற மாதிரி இந்த இஷ்யூவோட விளைவு எடப்பாடியை பெரிய அளவு பாதிக்கும். மக்கள் வந்து நேர்மறையா வாக்களிக்கணுங்கிற எண்ண எண்ண ஓட்டத்துக்கு வருவாங்க. சீமானும் நேர்மறையா எடுத்து நிற்கக்கூடிய ஒவ்வொரு ஜாதியும் கன்சாலிடேட் பண்ணணும்னு பிராமணர்கள் அதற்கான உதவிகளையும் அதற்கான பிரச்சாரத்தையும் முன்னெடுக்கிறாங்க. இது சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு பலம்னு தான் நான் கருதுறேன்.
சரிங்க ஐயா, இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை செலவழித்து எங்களோட உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்தில் சந்திப்போம். நன்றிங்க.
நன்றி அர்ஜுன்.